தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
பெண்கள் வந்து பாலியலுக்கு உட்படுத்தப்பட்டு இரக்கமே இல்லாமல் கொலை செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கொலை வந்து கடந்த நாற்பத்தி ஆறு வருடங்களாக நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத பெரிய அதிர்ச்சியான சம்பவம்.
இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே அந்த மாவட்டத்தோட டிஎஸ்பி வந்து ஒரு ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் அப்பவுமே என்ன சொன்னார், நானூறுக்கு மேலே வழக்குகள் இந்த மாதிரி மாயமான வழக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். வந்து அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு நாலு பெண்கள் காணாமல் போனது சம்மந்தமாக ஒரு எம்எல்ஏ வந்து கர்நாடகா சட்டசபையிலேயே பேசினார். வந்து
பல ஆண்டுகளாக பலருடைய உயிரற்ற சடலங்களை வந்து புதைக்க போறோம் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு அப்போ தெரியல. இப்போ அவரை கூப்பிட்டு உட்காந்து பேசி இது இப்படிலாம் நடக்கும் அப்படின்னா அவருக்கு ரொம்ப அதிர்ச்சியா போயிடுச்சு. ஏதோ சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா அடுத்த நாள்ல இருந்து அவருக்கு வந்து பெண்களுடைய உயிரற்ற உடலோட அந்த சடலங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு. இதை வந்து நீங்கள் வந்து கிளியர் பண்ணணும். எரிக்கிறதா புதைக்கிறதாங்கிறது மட்டும்தான் உன்னுடைய டிசிஷனாக இருக்கணும். முகத்தை மட்டும் இல்லை, அவங்க வந்து தங்களுடைய அடையாளங்கள் எங்கேயும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பெண்களுடைய பிறப்புறுப்புலெல்லாம் மணலை வச்சு திணிச்சு அதை வந்து அந்த டெஸ்ட்டுக்கு, ஒரு வேளை டெஸ்ட்டுக்கு போயிடுச்சுன்னா அது சம்மந்தமாக எதுவும் அந்த சாட்சியமாக எதுவும் கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணி அதில் வந்து ஆசிட்டை ஊற்றி கருக்கி. போன AnanyaBhat மட்டும் என்ன பண்ணுறாங்க, அவங்க நான் வந்து இங்கேயே இருக்கேன், ஸ்டே பண்ணிவிட்டு நான் கோயிலுக்கு போக போகிறேன் அப்படின்னு கோயிலுக்கு போயிருக்காங்க. கோயிலுக்கு போனவங்க தான் திரும்ப அவங்க வந்து இந்த டூர் போனவங்க திரும்ப வந்து பார்க்கும் பொழுது அந்த AnanyaBhat அங்கே ரூமில் இல்லை. அவங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தேடும் பொழுது பார்த்தா அவங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை வந்து யாருமே எடுத்துக்கல. அந்த சுஜாதாங்கிறவங்க கல்கத்தாவிலேருந்து இதுக்காகவே நேரடியாக இங்கே தர்மஸ்தலாவுக்கு வந்து அவங்க புகார் கொடுக்கும்போது உங்கள் பொண்ணு யாரு கூடயாவது ஓடி போயிருக்கும், நீங்கள் வந்து அதை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மெத்தனமாக நடந்து தகவல் சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா கண் கலங்கி கண்ணீர் மல்கி கதறாங்க. எவ்வளோ காலமாட நான் சொல்லிகிட்டு இருந்தேன் உங்ககிட்ட, நீங்கள் என் பொண்ணை கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு, என்னையதே விரட்டி விட்டீங்களே. இப்போ பாருங்கள், இவ்வளோ பெண்கள் வந்து நூறு பெண்களுக்கு மேலே வந்து சடலமாக எரிக்கப்பட்டிருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க, புதைக்கப்பட்டிருக்காங்க.
கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற அந்த ஒரு ரொம்ப புனிதமான கோயில் வந்து அந்த தர்மசாலா வந்து அங்கே இருக்கிற மஞ்சுநாத சுவாமி கோயிலுக்கு தினம் ஒரு பத்தாயிரம் பேர் பதினாயிரம் பேர் அப்படி ஒரு வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு இது வந்து திருப்பதி கோயில் மாதிரி அங்கே இலவச உணவுலாம் போடுவாங்க. வந்து அந்த கோயிலில் பணியாற்ற ஒரு ஊழியர் வந்து ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. வந்து அது வந்து இப்போது கர்நாடகா மாநிலம் தாண்டி இந்தியா முழுக்க வந்து ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு. வந்து கிட்டத்தட்ட நூறு பெண்களுக்கு மேலே கொலை செய்யப்பட்ட, பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட இந்த உடல்களை வந்து தானே புதைச்சிருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் ஆண்களும் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. வந்து இதுக்கு முன்னாடியுமே கர்நாடகா மாநிலத்தில் வந்து குறிப்பாக அந்த பகுதியில் வந்து பெண்கள் மாயமாகிறது, ஆட்கள் காணாமல் போகிறது, இந்த மாதிரி வழக்குகள்லாம் நிறைய இருந்திருக்கு. இது ஏற்கனவே கர்நாடகா சட்டசபையிலையும் பேசப்பட்டிருக்கு. அது ஒரு மர்மமாகவே இருந்துக்கிட்டு இருந்து என்ன நடக்குது, பெண்கள் ஏன் காணாமல் போகிறாங்க, ஆண்கள் காணாமல் போகிறாங்க அப்படிங்கிற சம்பந்தம் அதுக்கெல்லாம் விடை கொடுக்குற மாதிரி இருக்குது இவரோட வாக்குமூலம் வந்து. நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா?
நான் வந்து ஒரு படிச்சுக்கிட்டு இருக்க காலங்களில் வந்து நான் புட்டபர்த்தியில் போய் ஒரு சர்வீஸ்லாம் பண்ணியிருக்கேன். புட்டபர்த்தியில் போய் ஒரு பதினஞ்சு நாள் தங்கியிருந்து அங்கே சேவை பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தர்மஸ்தலாவுக்கும் நான் போயிருக்கேன். Dharmasthala வந்து காசி அந்த மாதிரியான புனித ஸ்தலங்கள் மாதிரி ஒரு கோயில். கிட்டத்தட்ட அது ஒரு எண்ணூறு வருட பாரம்பரியம் உள்ள ஒரு அதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. சமண சமயத்தை சேர்ந்தவர்கள் வந்து அதை நிர்வகிச்சுட்டு வர்றாங்க. அவர் வெர்கட் ஹெக்டே ஃபேமிலின்னு சொல்லுவாங்க அவங்க. அதில் வந்து ஜைனர்களுடைய தீர்த்தங்கரர் அப்படிங்கிறவரும் அங்கே வ வழிபடுற சந்திரபா சந்திரபிரபா தீர்த்தர் தீர்த்தங்கரர் அப்படிங்கிறவரும் ஜைன சமயத்தை சேர்ந்தவங்களும் அவங்க வந்து புனிதமாக வணங்கப்படுற ஒரு கோவில் அது இடம் இடம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சிரவண பெலகுலாங்கிற மாதிரி அந்த சிலை ஒன்று, பாகுபலி சிலை, நிர்வாண சிலை வந்து அங்கே இந்த தர்மஸ்தலாவில் தான் இருக்குது. இங்கே என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, நீங்கள் எப்போ போனாலும் சாப்பாடு உங்களுக்கு வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். சிவபெருமான் வந்து மஞ்சுநாத வடிவத்தில் வந்து அங்கே வந்து அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் அதோடைய ஏ. நீங்கள் வந்து ராஜ்குமாருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சுநாத சுவாமி அவரே வந்து நடிச்சிருக்காரு, அந்த கேரக்டரே நடிச்சிருக்காரு. அப்போ வந்து மஞ்சுநாத சுவாமிங்கிறது வந்து கர்நாடகா மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு புனித இடமா கடவுளாக வணங்கப்படுது. இப்போ இந்த Dharmasthala வந்து இந்த கேஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மடம், அந்த படத்துக்கு பேரே மடம்ங்கிற பேர், அந்த பேரில் வந்து ஒரு படம் தயாராச்சு. அந்த படம் தயாராகிக்கிட்டு இருக்கும்போதே அந்த இயக்குனருக்கு கடுமையான கொலை மிரட்டல், அந்த இயக்குனர்கள் அந்த படம் வெளிவரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான மிகப்பெரிய ஒரு ஒரு ஸ்ட்ரகிளை சந்தித்தார் அந்த இயக்குனர். என்ன காரணம், ஏன் இப்படி இவருக்கு வந்து இந்த படத்தை வெளியிட முடியல அப்படின்னா, ஒரு மடத்துக்கு தலைமை பதவிக்கு வருவதற்காக என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் அந்த படத்தில் வந்து அவர் பதிவு பண்ணியிருந்தார். தமிழ்நாட்டில் வந்து ஆதீனம் எப்படி இருக்கிற இருக்கோ பாரம்பரியமாக வாழ்ந்துக்கிறோ, அது மாதிரி அங்கே மடம் வந்து அதிகமான மடங்கள் வந்து கர்நாடகாவில் இருக்குது. அந்த மடத்துங்களோட மடத்தை சேர்ந்த எல்லோரும் சேர்ந்துக்கிட்டு அந்த படத்தை வெளிவர முடியாமல் தடுத்தாங்க. இன்றைக்கி நீங்கள் போய் அந்த படத்தை நீங்கள் போய் சர்ச் பண்ணிங்கன்னா அதை பற்றின எந்த தகவலும் இருக்காது. நான் அப்போ கூட நினச்சி படத்தை தானே எடுக்கிறாங்க அதுன்னு சொல்லி ஏன் இவ்வளவு போராட்டம் பண்ணுறேன், ஏன் இப்படி தடுக்கிறாங்கன்னு நினச்சி பார்த்தா, இன்றைக்கி இந்த கர்நாடகா தர்மஸ்தலாங்கிற அந்த புனித ஸ்தலத்தில் பெண்கள் வந்து பாலியலுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்க ஒரு புரூட்டல் மர்டர் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு, அதாவது இரக்கமே இல்லாமல் கொலை செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கொலை வந்து கடந்த நாற்பத்தி ஆறு வருடங்களாக நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத பெரிய அதிர்ச்சியான சம்பவம் வந்து கிடைக்க வந்திருக்கு இன்னைக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடியே வந்து கடந்த பத்து வருடமாக தர்மஸ்தலாவை சுற்றி இருக்கிற கிராமங்கள்லையும் கல்வி நிறுவனங்கள்லையும் இருக்கிற பெண்கள் வந்து அடிக்கடி காணாமல் போகிற சம்பவம் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. பெண்களும் அதிகமாக காணாமல் போகிறாங்கிற வழக்கு வந்து கர்நாடகா காவல்துறையில் அதிகமாக பதிவு செய்யப்பட்டுட்டு இருக்கு.
இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே அந்த மாவட்டத்தோட டிஎஸ்பி வந்து ஒரு ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் அப்பவுமே என்ன சொன்னார்னா, நானூறுக்கு மேலே வழக்குகள் இந்த மாதிரி மாயமான வழக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் வந்து. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு நாலு பெண்கள் காணாமல் போனது சம்மந்தமாக ஒரு எம்எல்ஏ வந்து கர்நாடகா சட்டசபையிலேயே பேசினார் வந்து. ஸோ இதெல்லாம் இருந்தால் கூட அது பெருசாக எதுவுமே அப்படியே அவங்க அமுங்கி போயிட்டே இருந்தது வந்து.
அதுக்கு காரணம் வந்து அங்கே வந்து அரசியல் மட்டும் அரசியல் செய்பவர்கள் மட்டும் செல்வாக்கான அவர்கள் ஒன்றும் சொல்ல முடியாது. மதம் தொடர்பாக யார் வந்து அங்கே ஒரு முன்னணியில் இருக்காங்களோ, மதத்தின் தலைவராக யார் அங்கே மடத்துக்கு சொந்தக்காரர்கள் யாராக நிர்வகிக்கிறவங்க யாராக இருக்காங்களோ அவங்க தான் அரசியலை அரசியல்வாதிகளை விட அதிக செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்காங்க கர்நாடகாவில். அப்படி தான் வந்து இப்போ வந்து அந்த Dharmasthala மடம் வந்து வீரேந்திர ஹெக்டேங்கிற ஒருத்தருடைய மேற்பார்வையில் அவர் தான் இப்போ தர்மகர்த்தாவாக அங்கே இருக்கார்.
இவர் வந்து பரம்பரை பரம்பரையாக வருதுன்னு சொல்லுவாங்க.
அதுதான் பரம்பரையாக வந்தது கிட்டத்தட்ட.
கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன மாதிரி எண்ணூறு வருஷமாக அந்த குடும்பம் தான் அதை இருக்காங்க.
ஆமாம்,
அவங்களோட பரம்பரையில் அவர் வந்து அடுத்தது இருக்கார்.
கடைசியாக இப்போ வந்து அவர் நிர்வகிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருடைய பார்வையும் எல்லாருடைய கேள்வியும் என்ன, எல்லா இடத்துக்கும் கை எங்கே நீட்டப்படுது அப்படின்னா இந்த Dharmasthala மடத்தை நோக்கி நீட்டப்பட்டிருக்கு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாவது வருஷத்தில் வந்து அந்த மடத்துக்கு வந்து ஒருத்தர் வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்த துப்புரவு பணியாளராக ஒருத்தர் வந்து வேலை பார்க்க வர்றாரு. அவர் வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாள்லே அந்த நிர்வாகத்தை, கோயில் நிர்வாகத்தில் இருக்கிறவங்களோ அல்லது அந்த நிர்வாகத்தின் பேரில் அங்கே வந்து அவர்களுக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கிறவங்களோ அவரை அழைச்சி வந்து இங்கே வந்து நிறைய உனக்கு நிறைய வேலைகள் இருக்கும், இந்த இங்கே இந்த மடத்துக்குள்ளே நடக்கிற விஷயங்களும் இங்கே நடக்கிற சம்பவம் சம்பவ சம்பவங்கள் இதனோட போக்குவரத்து எதையுமே நீ வெளியே வந்து பேசிக்கக்கூடாது.
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டில் அவர் அந்த ஆற்றை ஏதோ க்ளீன் பண்ணுற வேலையில் தான் அவருக்கு கொடுக்கப்பட்டது.
ஆமாம், நேத்ராவதிங்கிற ஆற்றங்கரையில் தான் அந்த Dharmasthala கோ மடமே அமைஞ்சிருக்கு. அந்த ஆற்றின் கரைகளை வந்து தூய்மைப்படுத்தி அதை வந்து சரி பண்ணுறதுக்கு தான் இவருக்கு முக்கியமான பணியாக வந்து அவர் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவருக்கு தெரியல வந்து இந்த இடத்துல தான் அவருடைய முழு கடந்த பல ஆண்டுகளாக பலருடைய உயிரற்ற சடலங்களை வந்து புதைச்சுக்கு புதைக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு அப்போ தெரியல. இப்போது அவரை கூப்பிட்டு உட்காந்து பேசி இது இப்படிலாம் நடக்கும் அப்படின்னா அவருக்கு ரொம்ப அதிர்ச்சியாக போயிடுச்சு. நீங்கள் இப்படி நடக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அடுத்த நாள்ல இருந்து அவருக்கு வந்து பெண்களுடைய உயிரற்ற உடலோட அந்த சடலங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு. இதை வந்து நீங்கள் வந்து கிளியர் பண்ணணும், எரிக்கிறதா புதைக்கிறதாங்கிறது மட்டும்தான் உன்னுடைய டிசிஷனாக இருக்கணும், ஏன் என்னங்கிறவங்கள கேட்கக்கூடாது அப் என்கிற மாதிரியான ஒரு அதிகார தொனியில் மிரட்டி அந்த நபரை வந்து வச்சுருக்காங்க. இப்படியே பல ஆண்டுகளாக அவருக்கு அந்த வேலை கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அவரும் அந்த வேலையை செய்துக்கிட்டே இருக்காரு.
அதில் அவர் சொல்கிறாரு, ஒரு ஒரு பொண்ணு வந்து கிட்டத்தட்ட ஆசிட்டை ஊற்றி முகத்தில் ஆசிட்டை ஊற்றி முகம் முழுக்க சிதைக்கப்பட்டிருந்தது அப்படி.
முகத்தை மட்டும் இல்லை, அவங்க வந்து தங்களுடைய அடையாளங்கள் எங்கேயும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பெண்களுடைய பிறப்புறுப்புலெல்லாம் மணலை வச்சு திணிச்சு அதை வந்து அந்த டெஸ்ட்டுக்கு, ஒரு வேளை டெஸ்ட்டுக்கு போயிடுச்சுன்னா அது சம்மந்தமாக எதுவும் அந்த சாட்சியமாக எதுவும் கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணி அதில் வந்து ஆசிட்டை ஊற்றி கருக்கி பயங்கரமான கொடூரத்தை வந்து அரங்கேற்றிட்டு இருக்காங்க அந்த சம்மந்தப்பட்ட கொலையாளிகள். இவர் வந்து தொடர்ந்து இதை வந்து பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. இதை வந்து ஒரு கட்டத்தில் வந்து இது எது எங்கேயுமே வெளியே சொல்ல முடியல. அவருக்கு தூக்கம் போயிருக்கும். எப்படி வந்து இவ்வளவு பிணங்களை, இவ்வளவு பெண்களுடைய அப்பாவி பெண்களை, காணாமல் போகிற பெண்களை வந்து புதைச்சிக்கிட்டு தினம் தினம் புதைக்கிறது அப்படிங்கிறது வந்து எவ்வளோ ஒரு மனிதனுக்கு எவ்வளோ பெரிய மன வலியை கொடுத்துருக்கும், உள ரீதியாக அவர் எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பார் அப்படிங்கிறத பார்த்தா அது நமக்கே தெரியும். ஒரு கட்டத்தில் வந்து இவங்க குடும்பத்திலிருந்தே ஒரு பெண்ணை வந்து இந்த பாலியல் தொந்தரவுக்கு ஆட்படுத்தியிருக்காங்க. இதை தெரிஞ்சுட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, இனிமேல் இவங்க கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் வந்து அந்த அவங்கள்ட்ட சொல்லியிருக்காரு, போதும் இதோட நிறுத்துங்க, என்னால் தாங்க முடியல, இது இது விட்டுருவோம், வேண்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, இதை நீ வெளியில் இங்கேருந்து போனேன்னா உன் ஃபேமிலியவே நாங்கள் வந்து நாங்கள் இல்லாமல் அழிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் மிரட்டி அவரை வந்து அங்கேயே வச்சுருந்துருக்காங்க. கடைசியாக அவங்க குடும்பத்தில் இருக்க ஒரு பெண்ணுக்கு இது மாதிரி நேருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே தான் அவர் வேறு வழி இல்லாமல் அடுத்த மாநிலத்துக்கு வந்து தன்னோட குடும்பத்தவே காலி பண்ணிட்டு வேறு இடத்துக்கு வந்து வந்துட்டார். இந்த மடத்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, அவனும் இந்த கொலையில் சம்மந்தப்பட்டிருப்பான், அவன் வந்து அவன் தான் எல்லாத்தையும் புதைச்சிருக்கான், எரிச்சிருக்கான், அவனும் ஒரு சாட்சியாக இருக்கான், அதனால் அவன் வெளியே சொல்ல மாட்டாங்கிற அந்த தைரியத்தில் அவங்க இருந்திருக்காங்க. ஆனால் இவனுடைய மனதை வந்து இவர் அந்த சம்மந்தப்பட்ட துப்புரவு பணியாளர் மனம் வந்து கேட்காம வயதாக வயதாக நம்ம இதை வந்து நம்ம விடக்கூடாது, இதை வந்து நிறுத்தணும், ஒரு கட்டத்தில் இந்த பெண்களை வந்து இனிமேல் யாருக்கு இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவெடுத்து அவர் வந்து இதை வந்து ஒரு தனக்கு நெருக்கமான வழக்கறிஞர்கள் மூலமாக இதை வந்து தானே அப்ரூவராக மாறி இதை வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு.
அவரே விட ஒரு பணத்தை தோண்டி எடுத்து அதை ஃபோட்டோஸோட சேர்த்து அனுப்பியிருக்காரு.
அதுதான் அவர் எப் அது எப்படி நடந்தது அப்படின்னா, இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது சரி இவ்வளோ பெரிய, அதாவது கிட்டத்தட்ட நூறு பே நூறு சடலங்களுக்கு மேலே புதைச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க, இதை ஏதாவது ஒன்று ஊர்ஜிதப்படுத்தப்பட்டால் மட்டும்தான் நாங்கள் அதை வந்து தொடர்ந்து எடுத்து நாங்கள் கேஸாக எடுத்து விசாரிக்க முடியும் அப்படிங்கிறது போலீஸ்கார போலீஸுடைய விசாரணை தகவலாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாரு, ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்த, இந்த இடத்த போய் நீங்கள் தோண்டி பாருங்க அப்படின்னு சொல்லி அங்கே போய் தேடினா அங்கே வந்து ஒரு எலும்பு கூடுகள் கிடச்சிருக்கு. அங்கே எடுக்கப்பட்ட எலும்பை எடுத்துக்கொண்டு போய் இவங்க வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி அந்த நேரத்தில் காணாமல் போன அது எவ்வளோ நாள் கழித்து இறந்துருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அன்றைக்கு பதிவு செய்யப்பட்ட காணாமல் போன பெண்ணுடைய அந்த புகாரை வைத்து கொண்டு அதை வந்து மேட்ச் பண்ணி பார்த்தா அவங்க சம்மந்தப்பட்ட குடும்பத்தை கூட்டு வந்து விசாரிச்சும் பொழுது தான் இது அவங்களுடைய அந்த காணாமல் போன பெண்ணுடைய எலும்பு அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போது அந்த எலும்பை வச்சுக்கிட்டு தான் இவர் சொன்னது வந்து உண்மையான ஒரு சாட்சியமாக இருக்குது அப்படிங்கிறத வச்சு இவங்க அந்த கேஸை வந்து இப்போ எடுக்கிறாங்க. எப்படி எடுக்கிறாங்கன்னா அவ்வளவு ஒரு மெத்தன போக்கு. ஏன் அப்படின்னா மதம் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய அதிகாரத்தில் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால போலீஸ் வந்து ரொம்பவும் தயங்குது, இதை கையில் எடுக்கிறதா வேணாமா அப்படின்னு. இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து சிறப்பு பணி, சிறப்பு குழு அமைச்சு எஸ்ஐடின்னு சொல்லுவாங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், அந்த டீமை வச்சு விசாரித்து தான் இந்த நீங்கள் வந்து இதை எடுக்கணும், அப்போ தான் நான் வந்து இதை முழுமையாக நான் வந்து சொல்ல முடியும் அப்படிங்கிறாரு. ஆனால் காவல்துறை வந்து நாங்கள் இவரை வந்து இவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுங்கள் எங்களுக்கு அப்படிங்கிறாங்க வக்கீல்கிட்ட. ஆனால் வக்கீல் வந்து அதை செய்ய மாட்டுறாங்க. காரணம் என்னென்னா இவரோட உயிருக்கு எந்த விதத்துலையும் உத்தரவாதம்லாம் போயிடும், அது எந்த எந்த வகையிலும் இவருக்கு வந்து பிரச்சனையாக ஆகி மாறிடும் அப்படிங்கிறதுனால இவரை வந்து பாதுகாக்கிற முயற்சியில் வக்கீல் வழக்கறிஞர்களாக இருக்காங்க. இப்போது இந்த காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா, மேற்கொண்டு எங்களுக்கு தகவல் வேணும், அவரை நேரடியாக நாங்கள் பேசணும்னு தெரிஞ்ச பிறகு இவங்க ஒரு முகவரிக்கு வர சொல்கிறாங்க. வழக்கறிஞர்கள் இவரை வந்து இந்த தூய்மை பணியாளருடைய முகவரிக்கு வர சொல்லி அங்கே வந்து நேருக்கு நேராக உட்கார்ந்து கேட்குறாங்க. கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, எப்படி இருந்தாலும் ஒரு நீதியரசர் மூலமாக நீங்கள் முன் ஆஜராகி நீங்கள் உங்களுடைய அடையாளப்படுத்திக்கிட்டு இது சொல்லும் பட்சத்தில் தான் இந்த வழக்கை நாங்கள் மேற்கொண்டு எடுத்துக்கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத காவல்துறை சொல்லுது. வழக்கறிஞர் வேறு வழி இல்லாமல் இவரை வந்து முழுக்க முழுக்க அதாவது பர்தா, கிட்டத்தட்ட பர்தா போடுதல் மாதிரி தான். அந்த பர்தா போடுதல் முறையில் வந்து அவரை வந்து முகத்தில் மறைச்சி முழு உருவத்தையும் மறைச்சி அவரை வந்து நீதியரசர் முன்னாடி அவங்கள நிற்க வச்சு அவங்க ஐடென்டி கார்டு அவங்களுக்கு கொடுக்க வச்சு அதன் மூலம் நான் தான் இந்த இந்த இதுக்கு வந்து சாட்சி அப்ரூவராக மாறியிருக்கேன். இந்த இந்த க முழுக்க இந்த பெண்களை வந்து நூறு பெண்கள் எரிக்கப்பட்டதும் புதைக்கப்பட்டதும் நானும் செய்திருக்கேன். அவங்க என்னுடைய குடும்பத்தை மிரட்டினதுனால நான் இதை செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. இன்றைக்கி நான் மனம் திருந்தி இதை வந்து அவங்கள காட்டி கொடுக்கணுங்கிறதுக்காக நான் பண்ணுறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயத்தை வந்து போலீஸ் வந்து ஆத்தென்டிக்காக கையில் எடுக்கிறாங்க. ஆத்தென்டிக்காக கையில் எடுத்தாலும் இவங்க கை புகார் கொடுக்கப்பட்டு இவ்வளோ நாளுக்கு அப்புறமும் இந்த கர்நாடகா காவல்துறை இன்னும் வந்து மெத்தனமாகவே நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் அங்கே உள்ள மக்களுடைய மிகப்பெரிய கோபத்துக்கு ஆளாயிருக்காங்க இவங்க. இப்போது அங்கே உள்ள மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பக்கத்தில் இருக்க மாவட்டங்களில் பக்கத்தில் இருக்க ஊர்களில் எந்தெந்த வீட்டுகள்லாம் பெண்கள் காணாமல் போய் பதிவு செய்யப்பட்டிருக்கோ இவங்க எல்லாமே இந்த இந்த மடத்தின் இந்த பாலியல் வல்லு வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருப்பார்களோ அப்படிங்கிற சந்தேகத்தை கிளப்புறாங்க.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த இவர் வாக்குமூலம் கொடுத்த பிறகு இந்த செய்தி வெளிவந்த பிறகு ஒரு அம்மா இதை உறுதிப்படுத்துகிற மாதிரி அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க பொண்ணு வந்து மணிப்பாலில் வந்து எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருந்த பொண்ணு கடைசி திடீர்னு ஒரு நாள் காணாமல் போயிட்டாங்க.
ஆமாம், அவங்க வந்து கல்கத்தா, அவங்க சுஜாதாங்கிறவங்க லேடி. அவங்க அவங்க எப்படின்னா அவங்க வந்து சிபிஐயில் வந்து ஸ்டெனோகிராஃபராக ஒர்க் பண்ணவங்க. அவங்க அவங்க பொண்ணு வந்து Ananya பட்டுன்னு அந்த பொண்ணு வந்து இங்கே டூர் வரும்பொழுது தர்மஸ்தலாவில் வந்து டூர் வந்திருக்காங்க, பஸ்ஸில் வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து வெளியில் அங்கங்கே டூருக்கு போகும்போது இந்த பொண்ணு AnanyaBhat மட்டும் என்ன பண்ணுறாங்க, அவங்க நான் வந்து இங்கேயே இருக்கேன், ஸ்டே பண்ணிவிட்டு நான் கோயிலுக்கு போக போகிறேன் அப்படின்னு கோயிலுக்கு போயிருக்காங்க. கோயிலுக்கு போனவங்க தான் திரும்ப அவங்க வந்து இந்த டூர் போனவங்க திரும்ப வந்து பார்க்கும் பொழுது அந்த AnanyaBhat அங்கே ரூமில் இல்லை. அவங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தேடும் பொழுது பார்த்தா அவங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை வந்து யாருமே எடுத்துக்கல. அந்த சுஜாதாங்கிறவங்க கல்கத்தாவிலேருந்து இதுக்காகவே நேரடியாக இங்கே தர்மஸ்தலாவுக்கு வந்து அவங்க புகார் கொடுக்கும்போது உங்கள் பொண்ணு யாரு கூடயாவது ஓடி போயிருக்கும், நீங்கள் வந்து அதை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மெத்தனமாக நடந்து தகவல் சொல்லியிருக்காங்க. இது அவங்களால தாங்க முடியல, என்ன இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து கொஞ்ச நாள் கழித்து அவங்க வந்து நேரடியாக வந்து தர்மஸ்தலாவின் பொறுப்பில் இருக்கிற நிர்வகிக்கிற அந்த அந்த சம்மந்தப்பட்ட தலைமை பீடத்தில் இருக்கவங்களவே சந்தித்து முறையிட்டிருக்காங்க. முறையிட்டாலும் அவங்க அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டதாக ஒரு தகவல் இருக்குது. திரும்ப வந்து அவங்க மனம் வருந்தி மஞ்சுநாதா சுவாமி கோயிலில் வந்து உட்கார்ந்து இருக்கும்போது அவங்க அங்கே கோயில் நிர் பணியாளர்கள்னு சொல்லிக்கிட்ட பேரில் ஒரு நாலஞ்சு பேர் அந்த அம்மாவை சுஜாதாவை வந்து விசாரிச்சிருக்காங்க. நீங்கள் வாங்க, உங்களுக்கு நாங்கள் நீதி வாங்கி தர்றோம்னு கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு அந்த அம்மாவை கொடூரமாக தாக்கியிருக்காங்க. கொடூரமாக தாக்கி அவங்கள கண்ணாப்புன்னு அடித்து போட்டுட்டு போயிட்டாங்க. இந்த அம்மா கண் முழிச்சு பார்த்தா பெங்களூரு மருத்துவமனையில் மூணு மாதம் கோமாவில் இருந்திருக்காங்க. கோமாவில் எப்படி அந்த Dharmasthala வந்து இங்கே வந்தோம், யார் நம்மளை வந்து இந்த மருத்துவமனையை சேர்த்தாங்க அப்படிங்கிற எந்த விவரமும் அவங்களுக்கு தெரியல. அவங்க அதோட வந்து அவங்க பே கல்கத்தாவுக்கு போயிட்டாங்க. இப்போ இந்த துப்புரவு பணியாளர் இந்த வழக்கை மறுபடியும் அப்ரூவரை மாறினதுக்கு பிறகு இப்போ சுஜாதா வந்து லைம்லைட்டுக்கு வர்றாங்க. அப்போ நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் நீங்கள் எடுக்கலைல்ல, இப்போ எடுங்க. அவங்களோட கோரிக்கையில் என்ன தெரியுமா, இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது இல்லை, என் பொண்ணோட எலும்பை மட்டும் கொடுங்கடா, நான் வந்து அவங்க அந்த பொண்ணுக்கு வந்து கடைசி இறுதி மரியாதையை என்னுடைய சடங்குகளை எங்கள் முறைப்படி நாங்கள் செய்யணும், அந்த எலும்பை கொடுங்கடா அப்படிங்கிறது தான் அவங்களோட கோரிக்கையாக இருக்குது. அந்த அம்மா கண் கலங்கி கண்ணீர் மல்கி கதறாங்க. எவ்வளோ காலமாடா நான் சொல்லிகிட்டு இருந்தேன் உங்ககிட்ட, நீங்கள் என் பொண்ணை கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு, என்னையதே விரட்டி விட்டீங்களே. இப்போ பாருங்கள், இவ்வளோ பெண்கள் வந்து நூறு பெண்களுக்கு மேலே வந்து சடலமாக எரிக்கப்பட்டிருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க, புதைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து அவங்க குமுறி சொல்கிறாங்க. இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேருந்தே இதுக்கு வந்து இப்போ ஒரு ஒரு வரிசை கிரமம் கொண்டு வர்றாங்க. எப்படின்னா அப்படின்னா, இந்த Dharmasthala கட்டுப்பாட்டில் இருக்கிற கல்வி நிறுவனங்கள் இருக்குல்ல, அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்து வேதவெள்ளின்னு ஒரு ஒரு டீச்சர், அந்த டீச்சர் வந்து அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் அடிப்படையில் அவங்க பிரின்ஸ்பலாக வர வேண்டியது. அவங்க பிரின்ஸ்பலாக வர அவங்க வர வேண்டிய இடத்துக்கு வேறு ஒருத்தர், அதாவது உயர் ஜாதி வகுப்பினரை சேர்ந்த வேறு ஒருத்தருக்கு பிரின்சிபல் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்க வந்து புரோட்டோக்கால் படி நான் தான் வரணும், எப்படி அவங்க வந்தாங்க அப்படிங்கிறத அவங்க வந்து எதிர்த்து அவங்க கே அவங்க வந்து போகிற கேட்குறாங்க, கேள்வி கேட்குறாங்க, மனு கொடுத்துருக்காங்க, எனக்கு பதில் சொல்லுங்கங்கிற மாதிரியே சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் அவங்க தங்கியிருந்த அந்த வீட்டில் அவங்க ம அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு ப்ரொஃபஸர், அவர் வந்து வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்தா அந்த லேடி பாலியல் வல்லுறவுக்கு ஆட்படுத்தப்பட்டு அவங்கள முகத்து மேலே பெட்ரோல் ஊற்றி எரிக்கப்பட்டு ம பிணமாக கிடக்குற, கருகி போய் கிடக்குற. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர் என்ன பண்ணுறாரு, கணவர் நேராக பக்கத்தில் இருக்க காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்க போனா அந்த கணவர் மேலேயே கேஸை போட்டு அவரை தூக்கி உள்ளே போட்டாங்க. நீ தான் இதை வந்து அவங்க செத்ததுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லி உள்ளே போட்டு அவர் எல்லாம் எதுவுமே பண்ண முடியல. கிட்டத்தட்ட மூணு வருஷம் கழிச்சுக்கு அப்புறம் தான் இவர் வந்து வெளியில் வர்றாரு. அவர் மேலே எந்த குற்றம் இல்லைன்னு சொல்லி நிரூபித்து வெளியே வர்றாரு. இது வரைக்கும் அந்த வேதவள்ளி அவங்க இறந்ததுக்கான அந்த ரெமுடி வந்து கிடைக்கவே இல்லை.
ஸோ இவர் மேலே குற்றம் இல்லைன்னு நிரூபிச்சிட்டாங்க, ஆனால் குற்றவாளி யாருங்கிறது வரைக்கும்
யாருங்கிறது தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு அதில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தேவானந்துங்கிறவர் வந்து அந்த Dharmasthala பகுதியில் இருக்கிற ஒரு பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன் தலைவர் போவதுக்கு நாமினேட் தாக்கல் பண்ணுறாரு. தாக்கல் பண்ணால் அவர் அந்த நேரத்தில் வந்து இந்த இந்த Dharmasthala அந்த குரூப்பை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க, அவர்கிட்ட போய் நீங்கள் வந்து நீங்கள் நிற்காதீங்க, நீங்கள் வந்து நீங்கள் இப்போ தலைவர் போகிறதுக்கு இது பண்ணக்கூடாது, நாமினேட் பண்ணக்கூடாது, நாங்கள் நாங்கள் எங்கள் ஆட்களை நிறுத்திக்கிறோம் அப்படின்னா இதை நீங்கள் சொல்ல வேண்டாம், நீங்கள் வந்து எங்களுடைய தலைமை பொறுப்பில் இருக்கவங்ககிட்ட சொல்லுங்கன்னு அதுக்கப்புறம் அவர் கேட்கல. அன்றைக்கு வந்து இப்போ திரும்ப தொடர்ந்து நிற்கிறாரு. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா அவருடைய பதினேழு வயது மகள் காணாமல் போயிட்டாங்க. திடீர்னு காணாமல் போயிட்டாங்க. இவனுக்கு என்னென்னமோ வேலை பண்ணி அவர் வந்து புகார் கொடுத்து அந்த புகாரை எடுக்கலை. அவர் வந்து அந்த தேர்தலில் தோக்குறாரு. அந்த பெண் வந்து ஒரு வாரம் கழித்து ஒரு ஒரு மாதம் கழித்து அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு எண்ணூறு மீட்டர் தொலைவில் வந்து கற்ப அந்த பாலியலுக்கு உட்படுத்தப்பட்டு சடலமாக கிடக்கிறாங்க. இதை வெளியே அவருக்கு புகார் கொடுத்தும் அங்கே அதுவும் எடுக்கப்படலை. அந்த கொலையும் எப்படி நடந்ததுன்னு தெரியல.
இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்கள் பாலியல் குற்றத்துக்கு கொல்லப்படுறது ஒரு பக்கம் இருக்க, ஆண்களை கொல்றது இன்னும் கொடூரமாக இருக்கும். அதாவது மூச்சு முட முடியாத அளவுக்கு முகத்தை நல்லா கெட்டி இருக்க மூடிட்டு ஒரு ரூமில் அடைச்சி வச்சிருவாங்க, ஒரு மூச்சு முட்டி இறந்து போயிடுவார் அப்படின்னு அவர் வாக்குமூலத்தில் சொல்லியிருக்காரு. வந்து
உத்தரப்பிரதேசத்தில் ஹத்ராஸ்ங்கிற ஒரு கிராமத்தில் வந்து ஒரு பெண்ணை வந்து பாலியலுக்கு உட்படுத்தப்பட்டு அந்த பொண்ணை வந்து அடிச்சே கொன்று விட்டானுங்க. கொன்று விட்டானுங்க. அவங்க வீட்டுக்காரவங்க வந்து அழுகுறாங்க, வச்சுருக்காங்க. ஆனால் அந்த சம்மந்தப்பட்டவன் எவன் அந்த பாலியல் வேலை பண்ணானோ அவனே வந்து இந்த பொண்ணை கொடுங்கன்னு சொல்லி பணத்தை பணத்தை கொடுங்கன்னு சொல்லி அந்த கண்ணீர் விட்டு கட்டி பிடிச்சி அழக்கூட முடியாத சூழலில் அந்த கொண்டு போய் வம்படியாக கொண்டு போய் அவனே எரிக்கிறான். ஸோ இது இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது மனித தன்மையே இல்லாத ஒரு மிகப்பெரிய அரக்க குணம் உள்ளவனுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு சிந்தனையெல்லாம் வரும். நீங்கள் இன்னொரு அந்த இடத்துல அந்த மஞ்சுநாத சுவாமி கோவிலில் வந்து நா நாராயணன் ஒருத்தர், நாராயணன் அவர் வந்து யார் அப்படின்னா அங்கே வந்து யானைகளை பராமரிக்கக்கூடிய வேலையை செய்கிறவர் அவர். அவர் பல காலமாக பல ஆண்டு காலமாக பாரம்பரியமாக அந்த யானைகளை பராமரிச்சுட்டு இருக்காரு. அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த நிர்வாகத்தில் இருந்த Dharmasthala நிர்வாகத்தில் இருந்தவங்க என்ன பண்ணுறாங்க, அவருக்கு வந்து நீங்கள் வந்து சின்சியராக வேலை பார்த்ததுனால உங்களுக்கு ஒரு இடத்துல இடம் கொடுக்க, நிலத்தை வந்து இலவசமாக கொடுத்துருக்காங்க. இந்த நிலத்தை உங்கள் பேரில் எழுதி தரேன்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்க. பட்டா பத்திரம் போட்டு கொடுத்துட்டாங்க. இதை நீங்கள் பாரம்பரியமாக பார்த்துக்கிட்டு வாங்க அப்படின்னு. இப்போது இவ்வளோ நாளுக்கு அப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த கர்நாடக அரசுடைய ஒரு திட்டத்தின் காரணமாக பெரிய முக்கியமான ரோடு வந்து வருது. அது எங்கே வருது அப்படின்னா, இவர் இடம் வாங்க கொடுத்தாங்கல்ல, இவர் இடத்துக்கு பக்கத்தில் அந்த ரோடு போகுது. இப்போ இந்த லேண்ட் வேல்யூ வந்து அதிகமாகுது. இப்போ இந்த மடத்துலேருந்து இருக்கிற சில பேர் வந்து அந்த இடத்த எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, சில வருடங்களுக்கு முன்னாடி. அவர் நான் கொடுக்க மாட்டேன், இது வந்து பாரம்பரியம் எனக்கு குடிச்ச இடத்த, எனக்கு கிடைச்ச ஒரு இடம், இது எப்படி நான் கொடுக்குறது அப்படின்னா சரின்னு போயிட்டாங்க. அங்கே வந்து இந்த இந்த மிரட்டலும் இதெல்லாம் பயமுறுத்தலும் தொடர்ந்து இருந்ததுனால அந்த நாராயணங்கிறவருடைய மனைவி தன்னோட குழந்தைகளை பூரா கூட்டிக்கிட்டு தனியாக போயிட்டாங்க. இப்போ இந்த வீட்டில் வந்து நாராயணனும் அவருடைய தங்கை யசோதாவும் இருந்திருக்காங்க. இந்த கும்பல் வந்து இந்த வீட்டுக்குள்ளே புகுந்து அவங்கள அடிச்சே கொண்டிருக்கு. அடிச்சே கொன்று அடி அந்த அந்த யசோதாங்கிற பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணி அவங்களையும் கொலை பண்ணிட்டு திருட வந்தவங்க பூரா சேர்ந்து இந்த அவங்களை ரெண்டு பேரும் அடித்து கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போலீஸும் அந்த மாதிரி தான் வழக்கை பதிவு பண்ணியிருக்கு. அப்போ இருந்து ஆமாம், சினிமாவை விட மிக மோசமான அரக்கர் குணம், அதாவது தர்மஸ்தலாங்கிறது அதர்மஸ்தலாவாக மாறிப்போச்சு.
கிட்டத்தட்ட சினிமாவில் வெள்ளத்தனம் பண்ணுறதெல்லாம்
அது வந்து எந்த வித ஒரு இரக்கமும் எந்த வித பாகுபாடும் இல்லாமல் யாருக்கும் பயப்படாமல் ஒரு குரூப் வந்து இதை அரங்கேற்றிட்டே இருந்திருக்காங்க. இதையெல்லாம் வந்து க தடுக்க முடியாமல் கையற நிலையில் வந்து கர்நாடக காவல்துறை இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கொடுமை. இந்த சட்டமும் இந்த இறையாண்மைன்னு சொல்கிற இந்த இதையும், இறையாண்மைன்னா இறைவனை மஞ்சுநாத சுவாமியை சாட்சியாக வச்சுக்கிட்டு இவ்வளவு கற்பழிப்பு, இவ்வளவு பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்கானுங்க, இவ்வளவு கொலையை பண்ணியிருக்கானுங்க. இப்போ இந்த மஞ்சுநாத சாமியே போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் சாமியை தூக்கி ஜெயிலில் போட்டுருவானுங்க. இதுதான் நடக்கும். இப்போது இந்த வழக்குக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து சௌஜன்யான்னு ஒரு பொண்ணு, அது அவங்க வந்து இறந்தது தான் மிகப்பெரிய ஒரு பெரிய கலவரத்தை வந்து அங்கே ஏற்படுத்தி பெரிய ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணாங்க. மக்கள் எல்லாம் பயங்கர கொந்தளிச்சாங்க. அந்த சௌஜன்யா வந்து அது பக்கத்து அங்கே காலேஜுக்கு போயிட்டு வந்து பஸ் ஸ்டாண்டில் ஏறி வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே அந்த பொண்ணை கடத்திட்டு போயிட்டாங்க. கடத்திட்டு போய் அந்த பொண்ணை வந்து ரெண்டு தேடுறாங்க. ப அன்றைக்கே வந்து மக்கள் எல்லாம் தேடுறாங்க. ஏன்னா தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு, இங்கே ஏதோ அசம்பாவிதம் நடக்குது, பெண்களை வந்து திடீர் திடீர்னு காணாமல் போய் கடத்திட்டு போயிடுறானுங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உடனே அந்த பொண்ணை தேடுறாங்க. அன்றைக்கி ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக மழையில் தேடிக்கிட்டு இருக்காங்க, இது கிடைக்கல. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அதை வந்து அந்த பொண்ணு அதே ஆத்தங்கரையில் ஒரு இடத்துல அங்கே வீட்டில் பக்கத்துலேருந்து ஒரு எண்ணூறு மீட்டர் தொலைவில் அந்த பொண்ணு வந்து அரைகுறை ஆடையோட கடுமையாக ஆசிட் ஊற்றி எரிக்கப்பட்டு அந்த பொண்ணு பணமாக கிடக்கு. அந்த பணத்தை கூட்டு வந்துட்டு அவங்க அப்பா வந்து விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு கேஸ் போட்டு இது பண்ணுறாரு. போலீஸ்லேருந்து எந்த ஒத்துழைப்பும் இல்லை. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா, பக்கத்தில் மனநிலை சரியில்லாத ஒரு ஆளை வந்து கோயிலேருந்து பிடிச்சிட்டு வந்து அந்த ஆள் மேலே கேஸ் போட்டு அதை ஒரு தூக்கி உள்ளே வைக்கிறாங்க. கடைசியில் அந்த ஆள்கிட்டையும் வந்து நே நேரடியாக சாட்சிகள் இல்லாததுனால
அதுவும் கிட்டத்தட்ட அந்த வழக்கு சிபிஐக்கு போய் சிபிஐ வந்து அவர் சம்மந்தப்படலை அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க.
சிபி ஆமாம் சொல்லி அவங்கள வெளியே விட்டுருக்கு. இப்படி
இப்போ நீங்கள் ஏற்கனவே சொன்ன ஒரு வழக்கு மாதிரி தான் வந்து இதுலேயும் குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றம் குற்றவாளி இல்லைன்னு வந்துடுச்சு.
ஆமாம் யார் யாருன்னு தெரியல.
ஆனால் குற்றம் சாட்டப்பட்டவர் இது வரைக்கும் கண்டு
அப்போது இப் இது தொடர்ந்து கர்நாடகாவை வந்து கதி கலங்க வச்சுக்கிட்டு இருக்க இந்த இந்த Dharmasthala மட மரணம் கொலை வழக்குங்கிறது வந்து இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த கர்நாடக காவல்துறை கையை கட்டி வேடிக்கை பார்க்கறது தான் மிகப்பெரிய கொடுமை.